ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா தாங்க செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் பாயா பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களாம் தாராளமாக வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு செட்டு ஆட்டுக்கால் எடுத்துருக்கிறேன். இது வந்து கடையிலே இந்த மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க, சுட்டு அவங்களே வெட்டி கொடுத்துருவாங்க. இதை நம்ம வாங்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு சுரண்டிங்கன்னா அந்த தீச்சிருப்பாங்களே நெருப்பில், அந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக 4-5 முறை தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த சுரண்டதை சரியாக நம்ம எடுக்காமல் போட்டோன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து வேகும்போது ரொம்ப அதிகமாக தெரியும். அதில் சில பிள்ளைங்களுக்கு கூட அதெல்லாம் சாப்பிட பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சாப்பிடலாம், எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. இப்போ இது எல்லாமே நம்ம சுரண்டி எடுத்துகிட்டு நல்லா 4-5 முறை தண்ணி வச்சு கழுவி எடுத்துடலாம். இப்போ இதை எல்லாமே நான் கழுவி எடுத்துகிட்டேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இருக்கும். 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை நான் கட் பண்ணல, முழுசாக தான் சேர்த்துருக்கிறேன். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நம்ம ரெண்டாவது மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை குக்கரில் விசில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 2-3 விசில் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5-6 விசில், மொத்தமாக ஒரு 10 விசில் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அது கூடவே கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துட்டு மூடி போட்டு குக்கர் விசில் வச்சிடலாம். இப்போ விசில்லாம் வந்ததுக்கப்புறம் ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கால் வந்து நல்லா வெந்திருக்கு. எப்போவுமே வந்து கால் நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பஞ்சு பஞ்சாக வெந்து ஒரு பிசு பிசு போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அதோடைய மருந்தே. அதுதான் நமக்கு மூட்டில் இருக்கிற அந்த கால்சியம் சத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு அதுதான் நல்ல உதவியாக இருக்கும். அதனால் இதை நல்லா பஞ்சாக வேக விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் இது கூட நம்ம மசாலா சேர்த்து வேக வைக்க போகிறோம். இது எந்த அளவுக்கு வேகுதோ அந்தளவுக்கு நம்ம எலும்பு கூட நல்லா கடித்து சாப்பிட்றலாம். இப்போ அதே குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துருக்குறேன். இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் தான் சமைக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வேக வச்சுருக்குறோம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கால் அதை இது கூட சேர்த்துருங்க. அந்த தண்ணியோடய சேர்த்துருங்க. நீங்கள் சூப்பு மாதிரி குடிக்கிறா இருந்தால் அப்படியே இந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு அது மேலே மிளகுத்தூள் போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம் அதில். இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துருங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நம்ம விசில் போட்டு ஒரு 2-3 விசில் வர வச்சிடலாம். இந்த மசாலாவும் பச்சை வடை போய் நல்லா கால் கூட மசாலா சேர்ந்து நல்லா வெந்து வரும். நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா 2-3 விசில் வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நிற்கி பார்த்தீங்களா? நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்க்க போகிறோம். ஒரு 2-3 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் கூட ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கர் விசில்லாம் போட தேவையில்லை. சும்மா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ அதை நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. புதினா சேர்க்கும்போது இந்த ஆட்டுக்கால் குழம்புக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். என்கிட்ட புதினா இலை இல்லாதனால நான் மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் சேர்க்க போகிறோம். குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மிளகு ஜீரகத்தூளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடும். நல்லா மூடி போட்டு வச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான ஆட்டுக்கால் பாயா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம் இது கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை இன்றைக்கி ஆப்பத்து கூட தான் செஞ்சுருக்கிறேன். இந்த குழம்பு சாப்பிடும்போது கையில் வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு எண்ணெய் ஒட்டுற மாதிரி, கொழுப்பு ஒட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து கெட்ட கொழுப்பு இல்லை, ரொம்ப நல்ல கொழுப்பு. நமக்கு மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நமக்கு வந்து மூட்டில் இருக்கிற சவ்வு, அந்த பசை எல்லாம் போனால் தான் நமக்கு வந்து அந்த மூட்டு உரசுறது, மூட்டு வலி இருக்கும். அதுக்கு நல்ல ஊட்டம் கொடுக்கறது தான் இந்த ஆட்டுக்காலில் இருக்கிற இந்த நல்ல கொழுப்பு. அதனால் தாராளமாக நம்ம எல்லாருமே இதை சாப்பிட்லாம். மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான ஆட்டுக்கால் பாயா நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். நான் போடுற வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.